ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆவணி மாதம் விசாக நட்சத்திரம். நம்மாழ்வார், பிள்ளை திருமலை நம்பி, திருக்குருகை காவலப்பன், திருவாய்மொழி பிள்ளை ஆகியோருடைய மாத நட்சத்திரம். திருவாய்மொழி பிள்ளை பற்றிய சிறு குறிப்பு. இவர் அன்னர் என்பவருடைய திருமகன். இவருக்கு திருமலையாழ்வான் என்று பிள்ளை பெயர் உண்டு. இவர் பிறந்த ஊர் குந்தி நகரம். இவருக்கு பெற்றோரிட்ட பெயர் திருமலை ஆழ்வார். நம்மாழ்வார் பிறந்த வைகாசி விசாக நட்சத்திரத்தில் இவர் பிறந்தமையால் சடகோபதாசர் என்றும் சொல்லப்பட்டார். ஆழ்வார் திருநகரி ஊரை நன்கு திருத்தி கோயிலை புதுப்பித்து நம்மாழ்வார் திருவுருவத்தை அங்கு அமைத்து யாவரும் வழிபடும் பணியை குறிக்கோளாக கொண்டு இதயபூர்வமாகச் செய்தார். அங்கேயே ஆழ்வார் திருநகரியையே தமக்கு இருப்பிடம் அமைத்து கொண்டு ஆழ்வார் அருளிய திருவாய்மொழியையே நாளும் பாராயணம் செய்து கொண்டு வாழ்ந்தார். அதனால் திருவாய்மொழி பிள்ளை என பெரியோர்களால் சொல்லப்பட்டார். பெரியாழ்வார் திருமொழிக்கு வியாக்கியானம் ஒன்று செய்துள்ளார். பிள்ளை லோகாச்சாரியர் திருவடிகளிலே ஆசிரயித்து தத்துவங்களை அறிந்து ஞானத்தில் சிறந்து விளங்கிய சாத்விகையான திருவாய்மொழி பிள்ளையின் தாயார் திருவாய்மொழி பிள்ளையின் தாயார் ஆச்சாரியருடைய பிரிவை பொறுக்க மாட்டாது சில தினங்களில் பரமபதம் அடைந்தார். இறந்ததும் அவர் தம்முடைய சிறிய தாயாரின் அரவணைப்பில் வாழ்ந்து வந்தார். இருவரும் குந்தி நகரில் இப்போதைய கொந்தகை வாழ்ந்து வந்தனர். திருமலையாழ்வார் கல்வி கேள்விகளில் மிகவும் சிறந்தவராய் தமிழ் கல்வியிலும் தன்னிகரற்று விளங்கினார். அவருடைய வைதிக லௌகிக ஞானத்தை அறிந்த மதுரையை ஆண்ட பாண்டிய மன்னன் அவரை தனது அமைச்சராகவும் புரோகிதராகவும் அமர்த்தி கொண்டான். ஒரு நாள் ஒரு விசேஷ தினத்தில் திருமலையாழ்வார் பட்டத்து யானை மேல் ஏறி புறப்பட்டு வரும்போது கூர குலோத்தமதாசர் யானை உயரத்துக்கு சரியாயிருந்த ஒரு மேட்டு நிலத்தில் ஏறி தம்மை காணும்படியாக நின்று கொண்டார். திருமலையாழ்வார் அவரை கண்ணுற்றார். யானை கழுத்திலிருந்து சடக்கென கீழே இறங்கி கூர குலோத்தமதாசரின் திருவடிகளிலே தீர்க்கமாக தண்டனிட்டு கிடந்தார். கூர குலோத்தமதாசர் அவரை திருக்கைகளால் எடுத்து அணைத்து கொண்டாடினார்.
திருமலையாழ்வார் அவரை தம்முடைய திருமாளிகைக்கு எழுந்தருளப் பண்ணி சத்காரங்கள் செய்து ஹித உரைகளை செவிமடுத்தார். அவரும் பிள்ளை லோகாச்சாரியார் சரமதசையில் தமக்கு இட்ட ஆக்ஞையை விஸ்தாரமாக உரைத்தார். திருமலையாழ்வார் மிகவும் முகப்படைந்து, தேவரீர் அடியேனை கிருபை பண்ணி இங்கே எழுந்தருளியிருந்து விடியற்காலை நேரம் அடியேன் திருமண்காப்பு அணிந்து கொள்ளும் சமயத்தில் எழுந்தருள வேணும் என்று பணிவுடன் பிரார்த்தித்தார். கூர குலோத்தமதாசர் தங்குவதற்கு வைகையாற்றின் கரையில் சந்தியாமடத்தருகே ஒரு திருவீதியையும் அதிலே அவருக்கு ஒரு திருமாளிகையும் உண்டாக்கினார். அவருடைய நித்தியப்படி திருவாராதனம் ததியாராதனங்களுக்கு வேண்டிய பதார்த்தங்கள் மளிகை திரவியங்களை ஏற்படுத்தி கொடுத்தார். இன்றைய மதுரையின் யானைக்கல் பகுதிக்கு கீழ்ப்புறமாக வைகையின் கரையில் சமீப காலம் வரை சந்தியாமடம் இருந்து பிறகு கல்யாண சத்திரமாக மாறி அதுவும் அழிந்துவிட்டது. கூர குலோத்தமதாசர் அரண்மனை வளாகத்திலிருந்த திருமலையாழ்வார் திருமாளிகைக்கு சென்று அவர் திருமண்காப்பு சேர்க்கும்போது அங்கு சேர்ந்தார். திருமலையாழ்வார் திருமண்காப்பு இட்டு கொள்ளும் போது, லோகாச்சாரியாய குரவே கிருஷ்ண பாதஸ்ய சூனவே சம்சாரபோகி சந்தஷ்ட ஜீவ ஜீவாதவே நமஹா என்ற தனியனை அனுசந்திக்க கேட்டு மிகவும் திருவுள்ளம் பூரித்து அன்று தொடங்கி தினமும் அவ்வாறே சென்று கிடைத்த சில அவகாசங்களில் ரகசியார்த்தங்களை உபதேசித்து வந்தார். இவ்வாறாக திருவாய்மொழி பிள்ளையை திருத்தி பணி கொண்ட பெருமை கூர குலோத்தம தாசரையே சாரும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.